ஒன்லி அதுக்கு மட்டும்தான். தமன்னாவுக்கு காதலர் போட்ட கண்டிஷன், Breakup ரீசன். பஞ்சாபை பூர்வீகமாக கொண்ட தமன்னா பாட்டியா ஹிந்தி திரையுலகில் அறிமுகமாகி இருந்தாலும் தமிழ் திரையுலகம்தான் அவரை உச்ச நடிகையாக அழகு பார்த்தது. கேடி திரைப்படத்தில் வில்லி கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி இலியானாவை விட தமன்னாவே அந்த படத்தில் அதிகம் பேசப்பட்டிருந்தார். சிறு வயதிலேயே நடிக்க ஆரம்பித்தாலும் சில நாட்களிலேயே தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களுக்கு ஜோடியாக நடித்தார் தமன்னா. சூர்யா, கார்த்தி, விக்ரம், விஜய் சேதுபதி, ஜெயம் ரவி, விஜய், அஜித் என தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகர்களோடு ஹீரோயினாக களம் கண்டு வெற்றி நாயகியாகவே வலம் வந்தார் தமன்னா. பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு நடிகரோடு அவருக்கு காதல் வர அந்த காதல் திருமணத்தில் கைகூடாமல் போனது அவருக்கு மிகவும் வருத்தத்தை தந்தது. பிறகு தெலுங்கு பக்கம் போன தமன்னா அங்கேயும் டாப் ஹீரோயினாக வலம் வந்து முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக இருந்தார். பிறகு சில காலங்களுக்கு எந்த படங்களிலும் கமிட் ஆகாமலே இருந்தார் தமன்னா. நிறைய ஹிந்தி திரைப்படங்களில் அவர் நடித்திருந்தாலும் சோலோ ஹீரோயினாகவும் பாப்புலரான வெற்றி படங்களில் நடித்த கதாநாயகியாக அவரால் வலம் வர முடியவில்லை. பிறகு ரொம்ப வருடத்திற்கு பிறகு ஜெயிலர் திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்காக ஒரு பாடலில் நடனமாடினார் தமன்னா. காவாலா திரைப்பட பாடலுக்காகவே ஜெயிலர் படத்தை ரசிகர்கள் பார்த்தனர். காவாலாவில் ரஜினியை விட தமன்னாவின் உடல் அசைவுகளையே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ரசித்தனர். அந்த ஒரே பாடல் மூலம் வேர்ல்டு வைடு பாப்புலர் ஆனார் தமன்னா. பிறகு அவர் நடித்த அடுத்த சிங்கிள் பாடல்தான் ஸ்திரீ டூ திரைப்படத்தில் வந்த ஹாஜ் கி ராத் பாடல். ஸ்திரீ டூவில் இடம்பெற்ற இந்த பாடலும் பயங்கர ட்ரெண்டாக படமும் ஹிட்டானது. அடுத்தடுத்து வாய்ப்புகள், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், போட்டோ ஷூட் என்று லயம் லைட்டிலேயே இருந்த தமன்னா திருமண வாழ்க்கை பற்றி மட்டும் முடிவெடுக்காமல் இருந்தார். அப்போதுதான் ஹிந்தி திரைப்பட நடிகரான விஜய் வர்மாவை டேட் செய்வதாக அறிவித்தார் தமன்னா. நீச்சல் உடையில் கூட நடிக்க தயார், ஆனால் முத்த காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்த தமன்னா விஜய் வர்மாவுக்காக லஸ்ட் ஸ்டோரிஸ் டூ திரைப்படத்தில் தன் காதலருடன் முத்த காட்சிகளில் முதன் முதலாக நடித்தார். இருவருமே டேட்டிங் செய்து லிவினில் வாழ்ந்து வந்த நிலையில் தற்பொழுது இருவரும் தாங்கள் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களை சோசியல் மீடியாவிலிருந்து டெலீட் செய்திருக்கின்றனர். முப்பத்தைந்து வயதாகும் தமன்னா இந்த வருடத்தில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக முடிவெடுத்து இருந்த நிலையில் தற்பொழுது விஜய் வர்மாவுடன் பிரேக்கப் என்ற செய்தி தெரிந்து அவரது ரசிகர்கள் வருத்தத்தில் உள்ளனர். ஆனால் இந்த பிரேக்கப்பிற்கு காரணமாக விஜய் வர்மாவின் கண்டிஷனே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே முதல் காதலில் தோல்வியுற்ற தமன்னா நேரடியாக தன் இரண்டாவது காதலை அறிவித்திருப்பது ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை வரவழைத்த நிலையில் இவரை தான் திருமணம் செய்ய போகிறோம் என்று உறுதியாக இருந்தார் தமன்னா.
ஆனால் விஜய் வர்மா இன்னும் கொஞ்சம் காலம் காதலித்து லிவ்இனிலேயே வாழ்வோம் என்று எண்ணியிருப்பதாக தெரிகிறது. ஆனால் தொடர்ந்து திருமணத்தை முன்னிறுத்தியே தமன்னாவின் பேச்சுக்கள் இருக்க சீக்கிரம் விஜய் வர்மாவுடன் திருமணம் என்ற முடிவை எடுத்திருக்கிறார் தமன்னா. ஆனால் விஜய் வர்மாவின் தரப்பிலிருந்து எந்த ஒரு நேரடியான பதிலும் கிடைக்காத காரணத்தினால் மிகவும் நொந்து போன தமன்னா பிரேக்கப் என்ற முடிவுக்கு வந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் எமோஷனலாக ரொம்ப அட்டாச்சாக இருக்கும் தமன்னா ஒரு குடும்பம் வாழ்க்கை என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் விஜய் வர்மா எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்காததாலேயே தமன்னா மிகவும் வேதனை அடைந்திருக்கிறார் என்றும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. டேட்டிங் என்று அறிவித்ததுமே இவர்கள் ஜோடியை ஹிந்தி திரையுலகில் மட்டுமல்ல அனைத்து திரையுலகினரும் வாழ்த்து தெரிவித்திருந்த நிலையில் இந்த ஜோடி தற்பொழுது பிரேக்கப் என்று அறிவித்தது தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாமல் ஹிந்தி திரையுலகையும் வருத்தமடைய செய்திருக்கிறது.